ஹலோ.
ஹாய் டார்லிங், உன்னை பார்க்கணும் போல இருக்கு. உன் வீட்டுக்கு வரட்டுமா?
வேணாண்டா.
ஏய், ஒரே ஒரு தடவைடி.
வேணாம், வராதடா.
ஒரு தடவை வந்துட்டு போறேன்டி.
வேணாம்.
ஏய், அதான் உன் வீட்டுக்காரன் இல்லைல்ல. அது சரி, உன் வீட்டுக்காரன் எப்போ வரானா?
அவர் வரத்துக்கு ரெண்டு நாளைக்கு மேல ஆகும்னு ஃபோன் பண்ணி சொன்னாரு.
அப்புறம் என்னடி, நான் கிளம்பி வரேன், ஜாலியா இருப்போம்.
சரிடா, ஓகே. ஹம். ஆ, என்னடா இது, இப்பதான் ஃபோன் பேசி கட் பண்ணா அதுக்குள்ள வந்துட்டா? ஒருவேளை நம்ம வீட்டு பக்கத்துல இருந்து தான் ஃபோன் பண்ணானா? என்ன சுரேஷ், சொல்லாம கொல்லாம வந்திருக்க?
எங்க பக்கத்துல ஒரு சின்ன வேலையா வந்திருந்தேன். அப்படியே உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி சரி, உள்ள வா. வா, உள்ள உக்காந்து பேசுவோம்.
ம்.
வா, வந்து உக்காரு.
ம்.
வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க.
ம்.
ஆ.
ம். யாரது இந்த டைம்ல வந்திருக்காங்க?
ம்.
ரமேஷா இருக்குமா இல்ல என் வீட்டுக்காரரா இருக்குமா? சரி சரி, நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் யாருன்னு போய் பாக்கறேன்.
ஆ. ம்.
ஓகே, போ, உள்ள போ.
சரி.
ஹாய் செல்லோ.
என்னடா இது, இப்பதான் ஃபோன் பண்ண அதுக்குள்ள வந்து நிக்கிற? ஏன் வெளியே நிக்கிற? உள்ள வா. உள்ள போலாம் வா. டயர்டா இருக்க போல, காஃபி குடிக்கிறியா இல்ல டீ குடிக்கிறியா?
என்ன புதுசா கேக்குற? நான் இங்க வந்தா என்ன குடிப்பேன்னு உனக்கு தெரியாதா?
ம், தெரியும்டா. ஆ,
ஆ ஆ
ஐயோ, ஒருவேளை என் வீட்டுக்காரர் தான் ஊர்ல இருந்து வந்துட்டாரோ என்னமோ. சரி, நீ கட்டில் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோ.
ஆ ஆ ஓகே ஓகே. ஐயோ.
ஆ, இவன் யாரு?
ஆ, எப்பா. ஆ, இவன் யாரா?
யாரா நீ?
ஏய், நீ யாரா?
போடா.
நீ போடா.
என்னங்க நீங்களா? ரெண்டு நாள் ஆகும் நீங்க திடீர்னு வந்து நிக்கிறீங்க, என்னாச்சுங்க?
இந்தா.
ம். ஐயோ, மாட்டினோம்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேங்க. அது இருக்கட்டும், நீங்க வர ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னீங்க, இப்படி திடீர்னு வந்து நிக்கிறீங்க.
போன வேலை சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு, அதான் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன். நீ கூட இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
சரி, நீங்க முதல்ல ஃப்ரெஷ் அப் ஆவுங்க, நம்ம அப்புறமா பேசுவோம்.
இல்லடா, கொஞ்ச நேரமாவது நாம சந்தோஷமா பேசலாம்.
என்னங்க, என்னால எப்படிங்க உங்ககிட்ட சந்தோஷமா பேச முடியும் சொல்லுங்க? நமக்கு எவ்ளோ கடன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்னடானா அடிக்கடி வேலைன்னு சொல்லி வெளியூர் போயிடுறீங்க. மூணு மாசமா வீட்டு வாடகையே குடுக்கலைங்க.
எல்லாம் அங்க இருக்கானே அவன் பாத்துப்பான்.
ஹம், மளிகை கடைக்காரருக்கு எட்டாயிரம் ரூபாய் பாக்கி இருக்குங்க.
எல்லாம் அவன் பாத்துப்பான்னு சொல்றேன்ல, நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
உன்னதான் சொல்றான்.
என்ன இல்லடா, உன்னதான் உன்ன உன்ன என்ன சொல்லலடா, உன்னதான்டா சொல்றான்.
உன்னதான் சொல்றான்.
மூவாயிரம் ரூபாய் கரண்ட் பில் வேற கட்டணுங்க.
எல்லாத்தையும் அவன் பாத்துப்பான், நீ ஏன் கவலைப்படுற?
கரண்ட் பில் உனக்கு தான். மாட்டினடா நீ.
ஆ, ஐயோ என்னால முடியாது.
காய்கறி காரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுங்க.
எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? எல்லாத்தையும் அவன் பாத்துப்பான்னு சொல்றான்ல.
டேய், நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன்.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், அவன் பாத்துப்பான் அவன் பாத்துப்பான்ற.
அவன் பாத்துப்பான் அவன் பாத்துப்பான்னு சொல்லிட்டு இருக்க.
அப்ப நீ என்னதான்டா பாக்க போற?
அப்ப நீ என்னடா பாப்ப?
டேய் யாரா நீங்களா?
அது உன் பொண்டாட்டி கேளுடா.
டேய் நில்லுங்கடா. எப்படிடா வீட்டுக்குள்ள வந்தீங்க? எவ்வளவு நேரமா உள்ள இருக்கீங்க?
வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா.
டேய் நில்லுங்கடா.
டேய் சீக்கிரம் கதவை திறடா.
டேய் நில்லுன்றல்ல. டேய் கையில மாட்டினீங்க கந்தல் ஆயிடுவீங்க.
ஐயோ, போடா டொக்கு.
எங்க இருந்துடா வந்தீங்க? டேய்.